நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அவையில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து தம்பிகளுக்கும் இயற்கை ஆர்வலர்களான உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காலநிலை மாற்றத்திற்கு எதிரான இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை நாம் எதிர்கொண்டு காத்து கொண்டிருக்கிறோம். முன்னெல்லாம் வீட்டில் எப்படி இருந்துச்சு? இப்படி மரத்தடியில உட்கார்ந்து பேசிக்க. அப்ப இன்னைக்கு ஏசின்ற பேர்ல குளிரூட்டப்பட்ட அறையில ரொம்ப ஒரு சொகுசு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் உணர்வது கிடையாது. சமீபத்தில் வந்த ஒரு கேலி சித்திரம் ஒன்று பார்த்தேன். எல்லாருமே வந்து நம்ம ஃபோன் நோண்டிக்கிருப்போம், இல்லை ஃபோன் வந்து சார்ஜ் போட்டிருப்போம், அப்படித்தானே? சார்ஜ் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோன் சூடாயிருச்சு, ஐயோ ஃபோன் சூடாயிருச்சு, ஃபோன் சூடாயிருச்சுன்னு பதறுவான். இந்த பூமி சூடாயிருச்சுன்னு யாராவது என்னைக்காவது பதறி இருக்கோமா? யாருமே பதறது கிடையாது. அப்ப இயற்கை வளங்களை நாம் பாதுகாக்க தவறிவிட்டோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு அதனால்தான் காலநிலை மாற்றத்திற்கு பருவம் தவறி மழை பெய்துக்கு இருக்கு. எப்பயோ ஆடி மாதத்துல உழவு செஞ்சு பயிர் நட்டு விவசாயம் செஞ்ச காலத்துல இன்னைக்கு அந்த காலத்துல அந்த மாதங்கள்ல மழை பெய்ய மாட்டேங்குது, சராசரியா மழை பெய்யல. அப்ப பருவம் தவறிய மழைகள் பெய்து கொண்டிருக்கிறது என்றால் இன்றைக்கு காலநிலை மாறி போய் கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் அர்த்தம். இயற்கை வளங்களையும் மரங்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை ஒரு அருமையான கதை உங்கள்கிட்ட சொல்லணும்னா, அசோகர் எத்தனை பேருக்கு தெரியுமா? அசோகர் மன்னன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அசோகர் அவர் கலிங்க போர்ல பல லட்சம் உயிர்களை கொன்று குவித்தார். கொன்று குவித்தது போக அவருடைய மகள் ஒரு கேள்வி கேட்டா, அப்பா இத்தனை பேரை நீங்க எத்தனை வெட்டி கொண்டீங்கல்ல, யாராவது உங்களால திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விதான் அவரை கலிங்க போர்ல எத்தனை உயிர்களை கொண்டமே மிகவும் வருந்தி ஒரு பௌத்த மதத்தை தழுவி சாலையோரங்கள்ல இன்னைக்கும் ரோட்ல மரம் நடுறோம்னா அதுக்கு காரணம் யாருன்னா அசோகர் தான். முத முதல்ல சாலை ஓரங்கள்ல மரம் நடணுன்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அசோகர் கொண்டு வந்தார். கால்நடை மருத்துவமனையையும் அவர் கொண்டு வந்தார். வனவிலங்குகளை இன்னைக்கு எல்லாருமே போறோம், டூரிஸ்ட் பிளேஸ் போறோம், சுத்தி பார்க்கறதுக்கு போவோம்ல, ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போறோம். போற இடத்துல என்ன செய்வான், பாட்டில்களை போடுறான். நிறைய யானைகள், ஜெயமோகன் எழுதின அந்த ஒரு நூல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதுல யானைகள் எவ்வளவு பெரிய துன்பத்துக்கு ஆளாகுது அப்படின்னு பாட்டில்களை, மது பாட்டில்களை உடைச்சு அந்த இடத்துல போடுறான். அது யானையோட காலில் குத்தி மிகப்பெரிய சிராய்ப்பு காயத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு பார்த்திருப்போம். இதே அசோகரை சொல்லும் போது புத்தரை சொல்லாம இருக்க முடியாது. புத்தர் வந்து அசோக மரத்தின் கீழே ஞானம் பெற்றார், அது எல்லாருக்கும் தெரியும். நம்மாழ்வார் புளிய மரத்தின் கீழே ஞானம் பெற்றார். அப்ப ஞானத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மரங்கள் மனிதருடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பெற்று இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ மரக்கன்றுகளை நம்ம எல்லாம் சேதப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அப்படித்தானே? சின்ன பயலா இருக்கும், போகும்போது பூக்களை பறிக்காதேன்னா செடியோட வேரோட பிடிங்கி போட்டு வந்துடும். அப்படியால் நம்ம வய அது வசி மரக்கன்றுகளை எல்லாம் சேதப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த சூழல்ல என்ன பண்ண வேணும் அப்படின்னா, புத்தர் காட்டுக்குள்ள இப்படி நடந்து போறாரு. நடந்து போகும்போது ஒரு திருடன் என்ன செய்யறான், அப்படியே கத்தி எடுத்து உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டுறான். யாரை மிரட்டுறான்?
யாரா? கௌதம புத்தரை மிரட்டுறான் ஒரு திருடன். அப்ப புத்தர் சொல்றாரு, என்னை நீ வேண்டா கொன்னுக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, உன்னிட்ட ஒரே ஒரு இது சின்னது சொல்றேன் அப்படின்ட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேன்னாரு. என்ன கேள்வி அப்படின்னோடனே, ஒரு மரத்தோட கிளையை நீ உட அப்படின்றாரு. இது என்ன பெரியது, இது என்ன பிரமாதம் அப்படின்ற மாதிரி அந்த கிளையை உடைக்கிறான், உடைச்சிடான். அதுதான் செஞ்சுட்டல, உன்னை கொன்றலாமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே புத்தர் சொல்றாரு, அந்த உடைச்ச கிளையை மறுபடியும் நீ ஒட்ட வச்சு காட்டு அப்படின்றாரு. அது எப்படிங்க முடியும் அப்படின்றாரு. அப்ப புத்தர் சொல்றாரு, ஒரு உயிரை மரமாக இருக்கட்டும் மனித உயிராக இருக்கட்டும் எதையும் வந்து அழிப்பது எளிமை, ஆனால் ஆக்குவது கடினம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இயற்கையின் மிகப்பெரிய கொடையானது இந்த மரங்களை நாம் இன்றைக்கு பாதுகாக்க தவறி கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய அழிவை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால எதிர்கால தலைமுறையாகிய நீங்கள் மரத்தை வளர்க்க வேண்டிய, மதத்தை வளர்ப்பதை விட மரத்தை வளர்க்க வேண்டிய கட்டாய தேவையில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். நம்முடைய பிறந்த நாட்களில் இனிப்புகளை பகிர்வதை விட ஆளுக்கு ஒரு மரக்கன்றுகளை இன்றைக்கு பள்ளி வளாகத்தில் நீங்கள் எல்லாம் வாங்கி வைத்து இப்படி ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பள்ளியாக எத்தனையோ நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்த முன்பு படித்த மாணவர்கள் உருவாக்கி கட்டமைத்த இப்படியாப்பட்ட ஒரு இயற்கை சூழல் நீங்கள் எல்லாம் பயனடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், வருங்கால தேவை, வருங்கால சமுதாயத்தை பயனுள்ள சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றால் மரம் அனைவரும் வளருங்கள் என்று சொல்லி, ஒரு நாட்டில் எத்தனை மரங்கள் அழிக்கப்படுகிறதோ மனிதனுடைய வாழ்நாளில் அத்தனை நிமிடங்கள் ஆயுட்காலம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு ஒரு ஆய்விலே கண்டறியப்பட்ட ஒரு முக்கியமான தகவல். அதனால் அன்பிற்கினிய தம்பி தங்கைகள், மரங்களை வளருங்கள் என்று சொல்லி, ஒரு நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சினிமாக்கு போங்க. ஒரு நாள் மகிழ்ச்சியா இருக்கணுமா, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சினிமாக்கு போங்க. ஒரு வாரம் மகிழ்ச்சியா இருக்கணுமா, நல்லா வீட்டுல படுத்து நிம்மதியா தூங்குங்க. ஒரு மாதம் மகிழ்ச்சியா இருக்கணுமா, நல்லா டூரிஸ்ட் போங்க, நல்லா சுத்துங்க, இன்ப சுற்றுலா போய் வாங்க. ஆனால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய சகோதரர் முத்துகிருஷ்ணனை போன்றும் நம்முடைய ஆசிரியரை போன்றும் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை போன்றும் மரங்களை வளருங்கள், உங்கள் வாழ்நாளை நீட்டிக்கும். அதுதான் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி என்று சொல்லி இப்படி ஒரு நல்லதொரு ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய ஆசிரியர்கள் அனைவருக்கும், எக்கோ கிளப் மாணவர்களுக்கும், என்னோடு சேர்ந்து இந்த பள்ளியிலே ஆசிரியர் பயிற்சி மேற்கொள்ள வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.